எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி காரணமாக மூன்றாவது நாளாக நாடாளுமன்ற இரு அவைகளும் நாள் முழுவதும் ஒத்திவைப்பு. தமிழக அரசு நடத்தும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தால் பொதுமக்களுக்கு எந்த பயனும் இல்லை என anbumani ramadoss சாடல். இந்தியா பாகிஸ்தான் போரை தான்தான் நிறுத்தியதாக இருபத்தி ஐந்தாவது முறையாக டிரம்ப் பேச்சு. பிரதமர் மோடி மவுனம் கலைக்க காங்கிரஸ் வலியுறுத்தல். தஞ்சையில் விவசாயிகளுடன் எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு. காவிரி கோதாவரி இணைப்பு திட்டத்தை திமுக அரசு கிடப்பில் போட்டுள்ளதாக புகார். மருத்துவமனையில் இருந்தபடியே அரசு திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடம் காணொலி வாயிலாக கலந்துரையாடினார் முதலமைச்சர் ஸ்டாலின். சென்னை பெருநகர தொடர்வண்டி திட்டத்திற்காக கலங்கரை விளக்கம் கோடம்பாக்கம் இடையே சுரங்கம் தோண்டும் பணி நிறைவு. தேர்தல் வெற்றிக்கு பிறகு கூட்டணி ஆட்சி குறித்து எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் முடிவெடுப்பார்கள் என தமிழிசை சவுந்தரராஜன் விளக்கம். தேனியில் வழக்குரைஞர் மீது காவல்துறையினர் பொய் வழக்கு பதிந்துள்ளதாக புகார். நீதிமன்ற வளாகத்தில் வழக்குரைஞர்கள் போராட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகே ஏரியில் நடைபெற்ற மீன்பிடி திருவிழா இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. கூடுவாஞ்சேரி அருகே மாநகர பேருந்து மீது மோதிய சரக்குந்து தானியங்கி பண நடுவத்திற்குள் புகுந்ததில் ஒருவர் உயிரிழப்பு.